மாணவர்கள் அனைவருக்கும் முதலில் எனது கனிவான வணக்கங்கள். அதாவது நம்ம வந்து மேல்நிலை முதலாம் ஆண்டு, அதாவது பதினோராம் வகுப்பில் முதல் வகுப்பு, சரிங்களா? இந்த வகுப்பு மகிழ்ச்சியாகவும் இனிமையாகவும், சரிங்களா, ஒரு நல்லதொரு வகுப்பாக அமைய வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டி நாம் இந்த வகுப்பை வந்து தொடரலாம். அதாவது வந்து பதினோராம் வகுப்பு பொறுத்த வரைக்கும் நிறையா சொல்லியிருந்தேன் வீடியோவில். அதாவது நான் ஒரு இன்ட்ரொடக்ஷன் வீடியோ மாதிரி கொடுத்துருந்தேன், அதுலேயே நிறையா சொல்லியிருந்தேன், சரிங்களா? இப்போ வந்து தமிழ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப முக்கியம், சரிங்களா? தமிழ் பொறுத்த வரைக்கும் ஹேண்ட் ரைட்டிங் தான் ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் டென்த்தில் வந்து நீங்கள் எக்ஸாம் எழுதாதனால நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். தமிழ் வந்து ஹேண்ட் ரைட்டிங் இருந்தால் லெவன்த்தாக இருந்தாலும் சரி, டுவெல்த்தாக இருந்தாலும் சரி, நல்ல மார்க் வந்து கண்டிப்பாக இது பண்ணுவாங்க, சரிங்களா? நீங்கள் வந்து அழகாக எழுதும்போது அதை பார்க்குறதுக்கும் ஒரு இனிமையாக இருக்கும், சரிங்களா? ரெண்டாவது, உங்களுக்கு அந்த அழகாக எழுதுறதன் மூலிமா என்னென்ன ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கிது அப்படின்னா, நீங்கள் தெரியாமல் தப்பாக எழுத மாட்டீங்க. தெரியாமல் எழுதிவிட்டால் நீங்கள் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் அழகாக எழுதிருந்தீங்கன்னா அது அவங்க கண்ணுக்கு வந்து தென்படாது, சரிங்களா? இப்போ வந்து அழகான ஒரு சிலை இருக்குது அப்படின்னா அதில் வந்து சில வந்து தவறுகளை வந்து அந்த சிலை செய்யும்போது நடந்திருக்கலாம். பட் வந்து அந்த சிலை வந்து முடித்தோடனே வந்து அதோட அழகை தான் பார்ப்பாங்களே தவிர அதுக்குள்ளே இருக்கிற குறைகளை யாரும் பார்க்க மாட்டாங்க. அது மாதிரி உங்களோட ஹேண்ட் ரைட்டிங் வந்து அழகாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த எக்ஸாம் பேப்பரில் வந்து ஒரு குறை இருக்காது. அதனால் ஹேண்ட் ரைட்டிங் வந்து ரொம்ப முக்கியம், சரிங்களா? இப்போ வந்து நம்மளோட வகுப்புக்குள்ளே போகலாம், சரிங்களா? எல்லாத்துக்கும் ஓரளவு தமிழ் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், சரிங்களா? ஏன்னா வந்து தமிழ் வந்து நம்மளோட தாய்மொழி அப்படிங்கிற பொறுத்த வரைக்கும் நம்மள தாயை எந்த அளவுக்கு மதிக்கிறோமோ அந்த மாதிரி தமிழையும் மதிப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன், சரிங்களா? தமிழை பற்றி சொல்லணும்னா உங்களுக்கே தெரியும், ரொம்ப பண்டைய மொழி அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? பல சிறப்புகளை கொண்ட மொழி அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் வந்து காலச்சூழலுக்கேற்ப தன்னை மாற்றிக்கொண்டு காலத்தால் அழியாத ஒரு பழமை மிக்க மொழி தமிழ் மொழி அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? அத்தகைய சிறப்புடைய தமிழ் மொழியின் சிறப்பை பற்றி தான் முதல்ல யுகத்தின் பாடல் அப்படிங்கிற பாடலை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. நம்ம அதை வந்து அழகாக எளிமையாக பார்ப்போமா?
யுகத்தின் பாடல் அப்படிங்கிறது ஒரு அழகான தமிழ் பற்றிய சிறப்பை கூறும் பாடல். அதில் வந்து உங்களுக்கு மனப்பாட பாடல் வந்து இருக்குது. சரிங்களா? அந்த பாடல் நிறையா இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு சில பத்திகள் மட்டும் மனப்பாட பாடலாக கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அந்த மனப்பாட பாடல் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அழகாக எழுதணும். சரிங்களா? எல்லாமே அழகாக எழுதணும். மனப்பாட பாடல் பொறுத்த வரைக்கும் அழகாகவும் எழுதணும், கொஞ்சம் கரெக்டாகவும் எழுதி பழகிக்கணும். சரிங்களா? இப்போ யுகத்தின் பாடலை வந்து நம்ம முதல்ல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாடல் பார்ப்போம் அப்படின்னு சொல்ல மாட்டேன். பாடலுக்கு முன்னாடி ரெண்டு விஷயங்கள் எல்லாத்துலேயுமே முக்கியம். என்னென்ன அப்படின்னா, நூல்வழி, நுழையும் முன் அப்படிங்கிற பகுதிகள் ரொம்ப முக்கியம். நூல்வழினா என்ன அப்படின்னா, அந்த இப்போ யுகத்தின் பாடல் ஆசிரியர் சு வில்வரத்தினம். யுகத்தின் பாடல் ஆசிரியர் யார் அப்படின்னா சு வில்வரத்தினம். அவரை பற்றி நிறைய தெரிஞ்சுப்பாங்க. அந்த நூல்வெளியில் கொடுத்துருப்பாங்க. இந்த பாடல் எதுக்காண்டி இயற்றப்பட்டது, யாரால் இயற்றப்பட்டது, எழுதியவரை பற்றி கூறுகிறது. சரிங்களா? அதெல்லாம் பற்றி கூறுறது தான் நூல்வழி அப்படிங்கிற பகுதி சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது நுழையும் முன் அப்படிங்கிற பகுதி எடு எதுக்கு அப்படின்னா, இப்போ வந்து ஒரு விஷயத்துக்குள்ளே போகிறோம் அப்படின்னா நிறைய தெரிஞ்சுக்கிட்டு, சரிங்களா, ஒரு எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி செஞ்சிட முடியாது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணணும். சரிங்களா? பிளான் பண்ணுற மாதிரி இந்த பாடல், இப்போ யுகத்தின் பாடல் வந்து என்ன கருத்தில் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நுழையும் முன் பகுதி. நூல்வழி வந்து உங்களுக்கான இந்த ஆசிரியை பற்றி, இந்த பாடலை பற்றி, அப்புறம் இந்த பாடலின்குள்ளே என்ன கருத்து இருக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்கிறது அந்த நுழையும் முன் அப்படிங்கிற பற்றியாக அமைஞ்சிருக்கும். சரிங்களா? இப்போ வந்து நம்ம அந்த ரெண்டையும் சரிங்களா பார்ப்போம். மாணவர்களே, நீங்கள் இன்னொரு விஷயம் ரொம்ப முக்கியமானது, நல்லா கவனிங்க. பத்தாம் வகுப்பு வந்து நீங்கள் எழுதலை இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி சொல்கிறேன். அந்த இன்டீரியல் ஒன் மார்க் அப்படிங்கிறது நீங்கள் படிச்சிருப்பீங்க, உங்கள் டீச்சர்ஸ் நிறையா மார்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து இந்த லீவில் வந்து இந்த இன்டீரியல், அதாவது நான் லெசன் நடத்த நடத்த இன்டீரியலையும் அப்படியே சொல்லிட்டே வந்துடுவேன். இன்டீரியல் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு லைன்லேருந்து கூட கேட்கலாம். சரிங்களா? நம்ம இப்போ இயல் ஒன்று பார்க்க போகிறோம். என்னுயிர் என்பேன் அப்படிங்கிற இயல் ஒன்றில் தான் நம்ம அந்த யுகத்தின் பாடல் அப்படிங்கிறது இருக்குது. சரிங்களா? இதை பார்க்க போகிறோம். இது மாதிரி ஒவ்வொன்றையும் நம்ம ஒன் மார்க்கில் கேட்கலாம். சரிங்களா? இப்போ இப்போ இதை எப்படி ஒன் மார்க்கில் கேட்கலாம் அப்படின்னா, யுகத்தின் பாடல் என்னும் பாடல் எந்த இயலில் அமைந்துள்ளது அப்படின்னு கூட கேட்கலாம். ஏன்னா ஒன் மார்க் வந்து இது வந்து காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ் கூட உங்களுக்கு யூஸ் ஆகும். சரிங்களா? ஒன் மார்க் வந்து எப்படி வேணாலும் கேட்கலாம். அப்படிங்கிற பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா தயாராக இருந்தால் தமிழில் வந்து தொண்ணூத்தொம்பது கண்டிப்பாக வாங்கலாம். சரிங்களா? இப்போ நூல்வழி அப்படிங்கிற பகுதி பார்ப்போமா?
மாணவர்களே, ஒவ்வொரு வரியும் ரொம்ப முக்கியமானது, நன்றாக கவனிக்கவும். சரிங்களா? நல்லா பாருங்கள். கவிஞர் சு வில்வரத்தினம் யாழ்ப்பாணத்தில் உள்ள புங்குடுதீவில் பிறந்தவர். மார்க் பண்ணிங்க. கவிஞர் சு வில்வரத்னம் எந்த ஊரில் பிறந்தார் அப்படின்னா யாழ் யாழ்ப்பாணம். சரிங்களா? யாழ்ப்பாணங்கிற இடத்துல புங்குடுதீவில் பிறந்தார். சரிங்களா? இப்படி கூட கேட்கலாம், சு வில்வரத்தினம் யாழ்ப்பாணத்தில் உள்ள டேஷ் ஊரில் பிறந்தவர் அப்படி வேணாலும் கேட்கலாம், எப்படி வேணாலும் கேட்கலாம். சரிங்களா? அப்படிங்கிற பட்சம் நீங்கள் மார்க் பண்ணிக்க. இந்த பாடலை எழுதியவர் யார் அப்படின்னா கவிஞர் சு வில்வரத்தினம். சரிங்களா? இவருடைய கவிதைகள் மொத்தமாக உயிர்தழும் காலத்துக்காக என்ற தலைப்பில் இரண்டாயிரத்தி ஒன்றில் தொகுக்கப்பட்டது. சரிங்களா? நல்லா பாருங்கள். இவரோட கவிதைகள் வந்து எல்லா கவிதைகளும் உயிர்தழும் காலத்துக்காக அப்படிங்கிறதுல எப்போ தொகு தொகுத்தாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில். சரிங்களா? அந்த உயிர்தழும் காலத்துக்காக அப்படிங்கிறது இவருடைய கவிதை. அதை மொத்தமாக தொகுப்பித்த ஆண்டு இரண்டாயிரத்தி ஒன்று. கவிதைகள் இயற்றுவதுடன் சிறப்பாக பாடும் திறனும் கொண்டவர் யார் அப்படின்னு கேட்டால் சு வில்வரத்தினம். கவிதைகள் இயற்றுவதுடன் டேஷ் திறனும் கொண்டவர் அப்படின்னு கேட்டாலும் சிறப்பாக பாடும் திறனும் கொண்டவர் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், கீழே ஒரு சின்ன பாக்ஸ் கொடுத்துருக்குறாங்களா, அது வந்து உங்களுக்கு ஒன் டூ மார்க்கில் வந்து இருக்குது. அதோட மீனிங் அப்படியே தெரிஞ்சுப்போம். தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை சொல் சொன்னவர் யார் அப்படின்னா ரசூல் கம்சுதேவ். சரிங்களா? அவரை ரசூல் கம்சுதேவ் அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? என்ன சொல்கிறாரு அப்படின்னா தன் இனத்தை பற்றி, அதாவது தன்னோட இனம் மொழி ரொன் ரெண்டுமே இரு கண்கள் போன்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உடைய தன்னோட இனத்தையும் மொழியையும் ஒரு கவிதை பாடவில்லை என்றால் அது வந்து மே வேறில்லாத மரம். சரிங்களா? அது எதுக்கும் உதவாது. அந்த மாதிரி ஒரு தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வந்து ஒரு வேறில்லாத மரம், ஒரு கூடு இல்லாத பறவையை போன்றது, சுத்தமாக அது வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சரிங்களா? இப்போ அடுத்தது என்ன பார்க்க போகிறோம்? நுழையும் முன் பகுதி பார்ப்போமா? மாணவ செல்வங்களே, நூல் நூல்வழி அப்படிங்கிற பகுதியை வந்து நல்லா புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நுழையும் முன் அப்படிங்கிற பகுதி வந்து நல்லா கவனிங்க. பாருங்கள், மொழி மனித இனத்தின் ஆதி அடையாளம். சரிங்களா? நம்மளோட மொழி அப்படின்னு நம்மளோட மொழி அப்படின்னா என்னென்னா ஒரு மனித இனத்தின் ஒரு ஆதி அடையாளம். சரிங்களா?
ஒரு பண்டைய மொழின்னு சொல்கிறோம்ல, அதைத்தான் குறிக்குது. சரிங்களா? டேஷ் மனித இனத்தின் ஆதி அடையாளம் அப்படின்னு கேட்கலாம் மொழி. சரிங்களா? அது பண்பாட்டு பரிணாம வளர்ச்சியை அடிப்படையாக கொண்டு உருவானது. எது அப்படின்னா மொழி. மொழியோட அடிப்படை என்ன அப்படின்னா பண்பாட்டு பரிணாம வளர்ச்சி, அதான் வந்து மொழியோட அடிப்படை. ஒன் மார்க்கில் கேட்கலாம். ஒரு இனத்தின் மைய புள்ளியாக விளங்குவதும் மொழியே. சரிங்களா? அதாவது மேலேயே பார்த்தீங்க, மனித இனத்தின் ஆதி அடைய அடையாளம்னாலும் மொழி தான், ஒரு இனத்தின் மைய புள்ளினாலும் அது நம்மளோட மொழி அப்படின்னு சொல்லலாம். அது நம் இருப்பின் அடையாளம். சரிங்களா? நம்ம இந்த உலகத்தில் இருக்கிறோம்னாலே அதுக்கு நம்ம ஒரு நம்ம மொழியே ஒரு அடையாளமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. நம் தாய்மொழியாம் தமிழ் மொழியின் வேர். இப்போ வந்து இவ்வளோ நேரம் மொழியை பற்றி சொன்னாங்க, இப்போ நம்மளோட தாய்மொழி தமிழை பற்றி சொல்கிறாங்க. சரிங்களா? அதாவது நம்மளோட தாய்மொழி வந்து தமிழ். சரிங்களா? அதோட வேர் அப்படின்னா வந்து அது தொடங்கிய காலம் முதல் அப்படின்னு சொல்லலாம். சங்க காலத்தில் தொடங்கி இன்றைய காலம் வரை வரையும் இடர்பல களைந்து உயர்தனி செம்மொழியாய் செழித்தோங்கி இருக்கிறது அப்படிங்கிறாங்க. அதாவது வந்து பண்டைய காலத்திலிருந்து இன்றைய காலம் வரை, முன்னாடியே சொன்னேன்ல, எந்த காலமானாலும் தன்னுடைய காலச்சூழலுக்கேற்ப தன்னை மாற்றிக்கொண்டு, சரிங்களா, இடர்கள் பல அப்படின்னா துன்பங்கள் பல க கலைந்து இன்றைய வரைக்கும் ஒரு உயர்தின செம்மொழியாய் செழித்தோங்கி இருக்கிற மொழி நம் தமிழ் மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து தமிழின் சிறப்பு. இப்போ இந்த பாடலுடைய முக்கிய கருத்து தமிழின் சிறப்பு. இதுலேயே உங்களுக்கு பாதி தமிழ தமிழின் சிறப்பை பற்றி சொல்லிட்டாங்க. இப்போ தமிழ் தாயை வந்து புகழ்ந்து பாடுறாங்க. அது எப்படி எப்படி புகழ்ந்து பாடுறாங்க அப்படின்னு நம்ம யுகத்தின் பாடல் அப்படிங்கிற அழகான பாடலில் காண்போம். மாணவர்களே, யுகத்தின் பாடல் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நல்லா கவனிச்சே வாங்க. இந்த பாடல் வந்து நம்மளுடைய தமிழ் தாயை வந்து புகழ்ந்து பாடுற மாதிரி அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இப்போ வந்து ஃபோட்டோவில் பார்க்குறீங்க, இவங்க தான் நம்ம தமிழ் தாயா அப்படின்னு கேட்டுறாதீங்க. சரிங்களா? அது வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? நல்லா கவனிங்க. என் அம்மை ஒற்றி எடுத்த நெற்றிமண் அழகே, வழி வழி நினதடி தொழுதவர் உழுதவர் விதைத்தவர் வியர்த்தவர்க்கெல்லாம் நிறைமணி தந்தவளே அப்படிங்கிறார். முதல்ல என்ன சொல்கிறாரு? என் அம்மை, எது? என் தாய்மொழி தமிழே. சரிங்களா? ஒரு நெற்றி மண் போன்ற அழகே. சரிங்களா? தாய்மொழி தமிழை வந்து ஒரு நெற்றி மண்ணோட ஒப்பிடுறார். சரிங்களா?
வழி வழி நினதடி தொழுதவர் உழுதவர் வியத்தவர் வி விதைத்தவர். சரிங்களா? இவங்க எல்லாத்தையும் குறிக்கிறார். தொழுதர் அப்படின்னா இதிலெல்லாம் நீங்கள் வந்து விவசாயிகளை நினச்சிடக்கூடாது. சரிங்களா? நம்மளோட தமிழை வந்து வணங்குறவங்க, மதிக்கிறவங்க, சரிங்களா? நம்ம தமிழுக்காண்டி பாடுபடுறவங்க, சரிங்களா? ஏ நம்ம தமிழுக்காண்டியே தனது வாழ்வை முழுவதும் அர்ப்பணித்தவர்கள் எல்லாத்தையும் பற்றி சொல்கிறது தான் நிறைமணி தந்தவளே அப்படிங்கிறாங்க. சரிங்களா? நிறைமணி தந்தவளே அப்படிங்கிறாங்க. அடுத்தது கவனிங்க. உனக்கு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பாடத்தான் வேண்டும் அப்படிங்கிறார். சரிங்களா? இத்தகைய சிறப்புடையவளே என்னென்ன அப்படின்னா, ஒரு நெற்றிமண் அழகு அழகு போன்றவளே, உன்னை வணங்குபவர்களுக்கு அனைத்தையும் அள்ளி தருபவளே, உன்னை பற்றி நாங்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பாடத்தான் வேண்டும் அப்படிங்கிறார். இத்தகைய சிறப்புடைய தமிழே, உன்னை பற்றி நாங்கள் எத்தனை காலம் ஆனாலும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் பாடத்தான் வேண்டும் அப்படிங்கிறார். அடுத்தது பாருங்க. காற்றிலேறி கனைக்கடலை நெருப்பாற்றை மலை முகடுகளை கடந்து சொல் என சொல்லுமோர் பாடலை கபாட புருங்க புடங்களை காவு கொண்ட பின்னும் காலத்தால் சாகாத தொல் கனிமங்களின் உரமெல்லாம் சேர பாடத்தான் வேண்டும் அப்படிங்கிறார். அதாவது முதல்ல வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, உ உன்னை வணங்குறவங்க எல்லாத்துக்கும் நிறையா அள்ளி தந்தவளே உன்னை பற்றி பாடத்தான் வேணும் அப்படிங்கிறார். இப்போ என்ன சொல்கிறாரு இந்த லைனில் அப்படின்னா, நிறையா கனைக்கடல் அப்படின்னா பல கட கடல்கள். சரிங்களா? பல நெருப் நெருப்பாடு அப்படின்னா, அதாவது இங்கே வந்து என்ன குறிக்கிறாருன்னா காலச்சூழலுக்கேற்ப. சரிங்களா? என்னதான் ஆனாலும், சரிங்களா, தமிழ் வந்து தன்னை தன்னை வந்து காலச்சூழலுக்கேற்ப மாற்றி கொண்டு வந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? எவ்வளோ இன்னல்கள், இன்னல்கள் அப்படின்னா என்ன, துன்பங்கள் அப்படின்னு சொன்னோன்னா எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி இவ்வளவு தூரம் அழியாமல் இருக்கும் தமிழே, சரிங்களா, அழியாமல் இருக்கும் தமிழே உன்னை பற்றி நாங்கள் பாடத்தான் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? இப்போ அது ரெண்டுக்கும் மீனிங் நல்லா புரிஞ்சிச்சா? முதல்ல என்ன சொன்னாங்க? உன்னை வணங்குற வணங்குறவங்க தொ தொழுதவர் அப்படின்னா வணங்குறவங்க அப்படின்னு ச சொல்லலாம். வணங்குறவங்க, மதிக்கிறவங்க எல்லாத்தையும், உன்னை வணங்குறவங்க எல்லாத்துக்குமே, சரியா, எல்லாமே அள்ளி தரப தருபவளே உன்னை பற்றி பாட வேண்டும் அப்படின்னாங்க. அடுத்தது செகண்டாக என்ன சொன்னாங்க அப்படின்னா, பல இன்னல்களை, அதாவது துய துயரங்களை கடந்து காலத்தால் அழியாமல் இருக்கும் தமிழ் மொழியே உன்னை பற்றி பாடத்தான் வேண்டும், எல்லாத்துக்கும் ஒரு உரமாக அமைஞ்சிருக்க சரிங்களா? ஒரு செழுமையான செம்மொழியாய் அமைஞ்சிருக்கிற தமிழே உன்னை பற்றி பாடத்தான் வேண்டும் அப்படிங்கிறாங்க. இப்போ பாருங்கள், ஏடு தொடக்கி வைத்து என் அம்மை மண்ணிலே தீட்டி தீட்டி எழுதுவித்த விரல் முனையை தீயிலே தோய்த்து திசைகளின் சுவரெல்லாம் எழுதத்தான் வேண்டும் எழுகின்ற யூகத்தினோர் பாடலை. இது வந்து உங்களுக்கு மனப்பாட பாடல். திரும்பியும் மெதுவாக சொல்கிறேன். ஏடு தொடக்கி வைத்து என் நம்மை மண்ணிலே தீட்டி தீட்டி எழுதுவித்த விரல் முனையை தீயிலே தோய்த்து திசைகளின் சுவரெல்லாம் எழுதத்தான் வேண்டும் எழுகின்ற யுகத்தினோர் பாடலை. சரிங்களா? யுகத்தினோர் பாடலை அப்படின்னு சு வில்வரத்தினம் முடிக்கிறார். இதில் என்ன மீனிங் அப்படின்னா, ஏடு தொடக்கி, அதாவது நம்மளோட நம்ம இப்போ பிறக்கிறோம் அப்படின்னா ஒரு குழந்தையாக இருந்தாங்கன்னா பழைய காலத்துலலாம் பார்த்துருக்குறீங்களா, குழந்தையெல்லாம் வந்து மணல்லலாம் எழுதுவாங்க. இப்போல்லாம் நீங்கள் நோட்டில் எழுதுறீங்க, மணல்லலாம் உட்கா உட்காந்து எழுதுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு தாய் மண்ணோடு ஒப்பிட்டு, சரிங்களா, மண்ணோடு தமிழையும் ஒப்பிட்டு சொல்ல வர்றார். சரிங்களா? அந்த ஏடு தொடக்கி பழைய காலத்துலேருந்தே மண்ணோடு ஒட்டி கொண்டு, சரிங்களா, தமிழை வந்து நம்ம விரல் முனையை தீயிலே தோத்து அப்படின்னா நம்ம வந்து தமிழை வந்து மணலில் எழுதுகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது மணலில் எழுதி நீங்களே வந்து மணலில் போய் கையை தேய்ச்சி பாருங்கள், எரியும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு தீ பத்துனா மாதிரி எ எழுத வைக்கிறார். சரிங்களா? அப்படிங்கிறார். சரிங்களா? உன்னை பற்றி திசைகளின் சுவரெல்லாம் எழுதத்தான் வேண்டும் அப்படிங்கிற முடிக்கிறார். திசைகளின் சுவரெல்லாம் அப்படின்னா போகும் இடமெங்கும் தமிழை வந்து தமிழை பற்றி எழுதிக்கிட்டே போகணும் அப்படின்னு தமிழை பற்றி ஒரு நல்ல உருகிய பாடலை பா பாடியுள்ளார் சு வில்வரத்தினம். சரிங்களா? என்ன சொல்கிறாரு அப்படின்னா ஒன்றுமே இல்லை, உன்னை வணங்குறவங்க எல்லாத்துக்கும், சரிங்களா, தமிழே உன்னை வணங்குறவங்க எல்லாத்துக்கும் நீ வந்து நிறைய தந்துகிட்ருக்க, உன்னை பற்றி பல்லாண்டு பாடத்தான் வேண்டும் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அப்புறம் வந்து எக்காலமானாலும் காலச்சூழலுக்கேற்ப தன்னை மாற்றிக்கொண்டு, எல்லா காலத்திற்கேற்ப தன்னை மாற்றிக்கொண்டு எல்லா மொழிக்கும் ஒரு உரமாக இருக்கிற தமிழே உன்னை பற்றி பாடத்தான் வேணும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் பிறப்பிலிருந்து இறப்பு வரை எங்களை ஒரு சிறப்பாக்கி, சரிங்களா, எங்களை ஒரு சிறப்பாக்கி வாழ வைக்கும் தமிழே உன்னை பற்றி போகும் திசையெல்லாம் எழுதிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சு வில்வரத்தினம் இந்த பாடலை வந்து ஒரு மனசுருக அழகாக எழுதியிருக்காரு. உங்களோட மனப்பாட பாடலை திரும்பி திரும்பி சொல்கிறேன். அது எதுக்கு அப்படின்னா உங்களுக்கு ஒரு மனப்பாடத்துக்காண்டி முடிஞ்ச அளவுக்கு இப்போயே நல்லா மனப்பாடம் பண்ணிக்கங்க. ஏடு தொடக்கி வைத்து என் அம்மை, என் அம்மைனா தாய்மொழி, மண்ணிலே தீட்டி தீட்டி எழுதுவித்த விரல் முனையை தீயிலே தோய்த்து திசைகளின் சுவரெல்லாம் எழுதத்தான் வேண்டும் எழுகின்ற யுகத்தினோர் பாடலை அப்படின்னு சு வில்வரத்தினம் இந்த பாடலை வந்து உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்கிறாரு. உங்களுக்கு இந்த பாடல் அழகாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு இதுக்கப்புறம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சின்ன இது, சரிங்களா? தெரியுமா அப்படிங்கிறது ஒரு டப்பா மாதிரி கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், ஒரு பாக்ஸ் மாதிரி. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டு மதிப்பெண் வினால க்ரியேட்டிவ் கொஸ்டின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதுவும் இல்லாமல் நீங்கள் தமிழ்லாம் பொறுத்த வரைக்கும் முடிந்த அளவுக்கு துணைப்பாடம்லாம் நடத்தும் போது நல்லா புரிஞ்சுக்கிட்டு க்ரியேட்டிவாக எழுதுங்க அப்படின்னா உங்களுக்கு வர கற்பனையை எழுதணும். அதுக்குன்னு உங்களோட கதையை எழுதி வச்சிடக்கூடாது, தப்பாக போயிடும், சரிங்களா? உங்களோட கதையை எழுதி வச்சிடக்கூடாது. நீங்கள் வந்து அந்த இப்போ ஒரு யுகத்தின் பாடல் அப்படின்னா இப்போ நான் மீனிங் சொல்லியிருப்பேன், சரிங்களா? அந்த பாடலோட மீனிங் தெரிஞ்சுக்கிட்டு இப்போ யுகத்தின் பாடலில் உள்ள கருத்தை விளக்குக அப்படின்னா நம் தமிழ் வந்து அனைவருக்கும் தன்னை தொழுபவர் அனைவருக்கும் அள்ளித்தருகிறது. அந்த மாதிரி நீங்களே நான் சொன்னதை வச்சு க்ரியேட்டிவாக எழுத கற்றுக்கணும். இருந்தாலும் இந்த உங் தெரியுமா அப்படிங்கிற பாக்ஸ்லலாம் வந்து இருக்கிறத நல்லா படிச்சுக்கணும். எதுக்கு அப்படின்னா அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா ரெண்டு மார்க் மதிப்பெண் வினாலாம் கேட்டாங்கன்னா நீங்கள் டக்குன்னு வந்து ஈஸியாக எழுதிடலாம் படிச்சுக்கிட்டிங்கன்னா, சரிங்களா? நல்லா கவனிங்க. புதுக்கவிதை, சரிங்களா? புதுக்கவிதை அப்படிங்கிறத பற்றி ஒரு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க, என்ன அப்படின்னு பார்ப்போம். மரபு சார்ந்த செய்யுள்களின் கட்டுப்பாடுகளில் இருந்து தன்னை விடுவித்து கொண்ட கவிதைகளை புதுக்கவிதைகள் என்பர். அதாவது புதுக்கவிதைகள் என்றால் என்ன அப்படின்னா மார்க் பண்ணிக்கங்க. இதுதான் மரபு சார்ந்த செய்யுள்கள், சரிங்களா? மரபு சார்ந்த ஒவ்வொரு மரபுக்கு அதன் சார்ந்த செய்யுள்கள் வந்து நிறையா இருக்கும். அந்த மரபுலேருந்து தன்னை, சரிங்களா, தனியாக மரபே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தன்னை விடுவித்து கொண்டு தனியாக வரும் கவிதையை புதுக்கவிதை அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? படிப்போரின் ஆழ் மனதில் புதுக்கவிதை ஏற்படுத்தும் தாக்கமே முதன்மையானது, சரிங்களா? நல்லா மார்க் பண்ணிக்கங்க. புதுக்கவிதை ஒவ்வொருவரின் மன மனதில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னா ஒவ்வொரு படிப்போரின் மனதிலையும் ஒரு ஆழ் மனதில் வந்து நிறைய பதிய வைக்கிது. அதான் வந்து ஒரு புதுக்கவிதையோட தாக்கம் அப்படிங்கிறாங்க. இது படிப்போரின் சிந்தனைக்கு ஏற்ப விரிவடையும் பன்முகத்தன்மை கொண்டது, சரிங்களா? அதாவது படிப்போரின் சிந்தனைக்கேற்ப விரிவடையும் தன்மை கொண்டது எது அப்படின்னாலும் புதுக்கவிதை தான், சரிங்களா? படிப்போரின் சிந்தனைக்கேற்ப பன்முகத்தன்மை கொண்டது அப்படின்னாலும் புதுக்கவிதை அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? சரி மாணவர்களே, இப்போ வந்து யுகத்தின் பாடல் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இருந்தாலும் க்ரியேட்டிவாக எழுதுறது அப்படின்னு சொல்லிட்டேன். அது எப்படி எழுதுறது அப்படின்னு இப்போ இந்த யுகத்தின் பாடல் கருத்தை வந்து நான் எழுதி, சரிங்களா, அது உங்களுக்கு அப்படியே அழகாக சொல்லித்தரேன். நீங்கள் அப்படியே அந்த பொருளையும் தெரிஞ்சுக்கலாம், பாடலையும் தெரிஞ்சுக்கலாம். எக்ஸாமில் இந்த கேள்வி கேட்டால் அந்த பொருளை வச்சு நீங்கள் கண்டிப்பாக படிச்சுக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து இந்த பாடலின் பொருளை வந்து நல்லா கவனிங்க.
மாணவர்களே, என்னுயிர் என்பேன் என்ற இயல் ஒன்று பகுதியில் யுகத்தின் பாடல் அப்படிங்கிறத வந்து சு வில்வரத்தினம் எழுதியிருக்காரு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு சொல்லியாச்சு. இதில் வந்து ஒரு மதிப்பெண் வினா, ரெண்டு மதிப்பெண் வினா அதெல்லாம் நம்ம கொஞ்சம் பார்ப்போம். சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் எதுக்கு அப்படியே இதோட அதாவது உங்கள் கிளாஸோட அட்டாச் பண்ணுறதுனா நீங்கள் அப்போ அப்படியே படிச்சுட்டு வந்துடணும் அப்படின்னு தான். இப்போ பாருங்கள், ஆ முத்துலிங்கம் யுகத்தின் பாடல், பவணந்தி முனிவர் நன்னூல், சு வில்வரத்தினம் ஆறாம் திணை, இந்திரன் அப்படின்னா பேச்சு மொழியும் கவிதை மொழியும். இதெல்லாம் எது கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா யார் யார் என்னென்ன எழுதுனா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எது கரெக்டாக அந்த அதை ஆசிரியர் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு முதல் ஒன் மார்க் கேட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துக்கு வாங்க, பாடப்பகுதி. நம்ம வந்து இப்போ கவிதை பேழை யுகத்தின் பாடல் சு வில்வரத்தினம் எழுதுனது தான் பார்த்துருக்குறோம். சரிங்களா? அப்படியே ஒவ்வொரு ஆசிரியர் பேர் மட்டும் தெரிஞ்சுட்டு வந்துடலாம். யுகத்தின் பாடல் சு வில்வரத்தினம், பேச்சு மொழியும் கவிதை மொழியும் இந்திரன், நன்னூல் பாயிரம் பவணந்தி முனிவர், ஆறாம் திணை வந்து முத்துலிங்கம், அப்புறம் இலக்கணம் வந்து மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் இதை பற்றி கொடுத்துருக்குறாங்க. அந்த நாலு பாடல் அப்புறம் வந்து உங்களுக்கான துணைப்பாடம் உரைநடைக்கு ஆசிரியர் இப்போ நல்லா பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வந்து பார்ப்போம். ஆ முத்துலிங்கம் யுகத்தின் பாடல் தவறு, ஏன்னா சு வில்வரத்தினம் தான் யுகத்தின் பாடலுக்கு, அப்போ இது தவறு. பவணந்தி முனிவர் நன்னூல், மேலே பார்த்தோம் பவணந்தி முனிவர் தான் நன்னூலுக்கு, இது ஒன்று கரெக்டு. சரிங்களா? எது? பவணந்தி முனிவர் நன்னூல் அப்படிங்கிறது கரெக்டு. இப்போ இது ஒன்று. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், சு வில்வரத்தினம் ஆறாம் திணை தப்பு. இப்போ இது ரெண்டையும் மாற்றி கொடுத்துருக்காங்க. சு வில்வரத்தினம் வந்து யுகத்தின் பாடல், ஆ முத்துலிங்கம் வந்து ஆறாம் திணை, இந்திரன் என்ன பேச்சு மொழியும் கவிதை மொழியும். சரிங்களா? இப்போ இதில் உங்களுக்கு என்ன கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா இதில் எது வந்து கரெக்டாக அப்படின்னா பவணந்தி முனிவரும் இந்திரனும் கரெக்டாக கொடுத்துருக்குறாங்க. அப்போ நம்மளுக்கு என்ன ஆ இ இதுதான் ஆன்சர், இதுதான் விடை. சரிங்களா? அடுத்தது கவனிங்க, கபாடபுரங்களை காவு கொண்ட பின்னும் காலத்தால் சாகாத தொல் கனிமங்கள் அடிமோனையை தேர்வு செய்ய. அதாவது வந்து இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து எதுகை மோனை அதெல்லாம் படிச்சிருப்பீங்க. சரிங்களா? எதுகை மோனை அப்படின்லாம் படிச்சிருப்பீங்க சின்ன வகுப்புலேயே. இப்போ வந்து இதில் வந்து என்னென்னா மோனை. சரிங்களா? இப்போ பாருங்கள், முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை அப்படின்னு சொல்லுவாங்க, இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ பாருங்கள், மு இப்போ மோனை கேட்டுக்கலாங்களா? முதல் எழுத்து முதல்ல அடி அப்படின்னா ஒரு அடியில் இருக்கிற மோனை அப்படின்னா முதல் எழுத்துக்கள் ரெண்டும் சேமாக இருக்கும். சரிங்களா? பாருங்கள், இங்கே கா இங்கே கா அதோட வரிசை தான். சரிங்களா? அப்போ நம்மளுக்கு என்ன ஆன்சரு? கபாடபுரங்களை காலத்தால், இதுதான் ஆன்சரு இ. சரிங்களா? அடுத்தது கவனிங்க, பாயிரம் வெல்லது டேஷ் அன்றே அப்படின்னு கொடுத்துருக்குறாங்களா? இது வந்து நீங்கள் அந்த பாடல் பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிடும், பனுவல் அன்றே. இதோட ஆன்சர் தெரிஞ்சுக்கங்க, அந்த பாடல் பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிடும். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், அடுத்தது ஒரு கொஸ்டின் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து இந்த லெசனுக்காக வந்து அதெல்லாம் லெசன் பார்த்தோன்னே உங்களுக்கு புரியும். சரிங்களா? அடுத்தது இலக்கணத்தை பேஸ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த ஆன்சர்லாம் நீங்கள் வேணால் ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து இது அந்த இலக்கணம் லெசன்லாம் பார்க்கும்போது முடிச்சுட்டு அதை சொல்கிறேன். சரிங்களா? இப்போ நல்லா கவனிங்க, அங்கே பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க. என் நம்மை ஒற்றி எடுத்த நெற்றிமண் அழகே, வழி வழி நினதடி தொழுதவர் உழுதவர் விதைத்தவர் வியர்த்தவர்க்கெல்லாம் நிறைமணி தந்தவளே அப்படின்னு கொடுத்துட்டு இதில் வர வினையால் அணையும் பெயர்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் என்னன்னு பாருங்கள், ரொம்ப ஈஸி. தொழுதவர், உழுதவர், விதைத்தவர், வியர்த்தவர், இதெல்லாம் வினையால் அணையும் பெயர். இது இது மட்டும் நீங்கள் நல்லா படிச்சுக்கிட்டீங்கன்னா ரெண்டு மார்க் கண்டிப்பாக. சரிங்களா? நம்ம வந்து அந்த யுகத்தின் பாடலுக்கு உரிய அந்த ஒரு மதிப்பெண் ரெண்டு மதிப்பெண் வினாலாம் ஓரளவு பார்த்துட்ருக்கோம். ஒரு மதிப்பெண் வினா உங்களுக்கு வந்து பாயிரத்துக்கும் யுகத்தின் பாடலுக்கும் சொல்கிறேன். ரெண்டு மதிப்பெண் சிறுவினா இதெல்லாம் வந்து இந்த யுகத்தின் பாடலுக்கு மட்டும் சொல்லிட்டு வரேன். நல்லா கவனிங்க. சு வில்வரத்தினம் பாடத்தான் வேண்டும் என எவற்றை குறிப்பிடுகிறார் அப்படின்னா, எதை பற்றி பாடணும் அப்படின்னு நினைக்கிறாருன்னா, தமிழ் மொழி முன்னாடியே சொல்லியிருந்தால தமிழ் மொழி வந்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம பாடணும், தமிழ் மொழியை வாழ வாழ்த்தணும் அப்படிங்கிறார். சரிங்களா? தமிழ் மொழியில் என்ன சிறப்பு அப்படின்னு உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன், அதை தான் சொல்கிறாரு. காலத்தால் அழியாத பழமை வாய்ந்த கனிமங்கள், தொல் கனிமங்கள் அப்படின்னு சொல்லலாம். உரமெல்லாம் சேர பாடத்தான் வேண்டும், இதெல்லாம் சேர இப்படியெல்லாம் தமிழை பற்றி புகழ்ந்து பாடணும் அப்படின்னு சொல்கிறாரு. மாணவர்களே, ஒரு மதிப்பெண் வினா வந்து அந்த ஒரு இயலுக்கு ஓரளவு சொல்லிட்டேன். யுகத்தின் பாடலுக்கும் அடுத்த பா அடுத்த நம்ம கிளாஸில் பார்க்க போகிறோம் நன்னூல் பாயிரம் அப்படிங்கிறதுக்கும் ஒரு மதிப்பெண் வினா சொல்லிட்டேன். இந்த உரைநடைக்கும் துணை பாடத்துக்கும் அதை முடிச்சுட்டு ஒரு மதிப்பெண் வினா சொல்லிடுவோம். அப்புறம் வந்து ரெண்டு மதிப்பெண் வினா வந்து யுகத்தின் பாடலுக்கு மட்டும் சொல்லியிருக்கேன். சிறுவினாவும் யுகத்தின் பாடலுக்கானது மட்டும் சொல்லியிருக்கேன். சரிங்களா? எதுக்கு அப்படின்னா நீங்கள் ஒவ்வொன்றா முடிக்க முடிக்க அதெல்லாம் கற்றுக்கிட்டு வந்துடணும் அப்படின்னா. சரிங்களா? அதனால் இதெல்லாம் நல்லா கவனிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன், நல்லா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்களா? அடுத்த வகுப்பில் இன்னும் நன்னூல் பாயிரம் அப்படிங்கிற பாடலை ஒரு நல்ல ஒரு ஆர்வத்தோடு பார்ப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்களா? இது வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு தரத்துக்காண்டி நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கிற கல்விச்சோலை அப்படிங்கிற சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நன்றி மாணவர்களே.